6 மாதத்திற்காவது அமித்ஷாவை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி கோரிக்கை விடுத்துள்ளார். இதன் பின்னணியை இந்த தொகுப்பில் காணலாம்.
மரியாதையாக அமித்ஷா அவர்கள்
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மாநிலங்களவையில் அம்பேத்கர் குறித்து பேசியது கடும் சர்ச்சையை கிளப்பியது. அமித்ஷா தனது வார்த்தையை திரும்பப் பெற வேண்டும் என்றும் அவர் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தியும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தலைமையிலான இந்தியா கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்றம் முன்பு போராட்டத்தில் குதித்தனர். நாடாளுமன்ற வளாகம் முன்பு அமித்ஷாவின் கருத்தை கண்டித்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வந்த நிலையில் ஆளுங்கட்சி எம்பிக்களும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் நாடாளுமன்றமே பரபரப்பானது. இந்த சூழலில் தமிழகத்தில் திமுக, விசிக மற்றும் ஆதித்தமிழர் பேரவை கட்சியினர் அமித்ஷா பதவி விலக கோரி ஆர்ப்பாட்டம், ரயில் மறியல் மற்றும் உருவபொம்மை எரிப்பு போன்ற போராட்டங்களில் ஈடுபட்டனர். சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி பங்கேற்று அமித்ஷாவை கண்டித்து முழக்கமிட்டார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி, ஜனநாயகத்தின் மீது பிரதமர் மோடிக்கு நம்பிக்கை இருந்தால் அமித்ஷாவை 6 மாதத்திற்காவது அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும், இதுதான் அவர் மக்களை மதிப்பதற்கு அடையாளம் என்று தெரிவித்துள்ளார்.
மோடியினுடைய கருத்து தான் அமித்ஷா சொல்லியிருக்கிறார் என்பது என்னுடைய கருத்து. ஆக அமித்ஷாவை விட்டு அந்த குட்டியை விட்டு ஆழம் பார்க்கல, அந்த மாதிரி கதையை அமித்ஷா விட்டு பார்த்துட்டு இதுக்கு ரியாக்ஷன் எப்படி இருக்குது இந்தியாவின் பூரா ஒரு மணி நேரத்துக்குள்ளாக எங்கள் தலைவர் தளபதி ஆர்த்தெழுந்து விட்டார். தமிழகத்திலிருந்து ஒரு போராட்டம் துவங்கினால் அது நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதற்கு சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து பல உதாரணங்கள் உண்டு. மரியாதையாக அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு, அவர்கள் கேட்காவிட்டாலும் இந்த உணர்வுகளை மதிக்கக்கூடியவராக ஜனநாயகத்தில் மோடிக்கு நம்பிக்கை இருந்தால் கூட குறைந்தபட்சம் ஒரு 6 மாதத்துக்காவது அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்கி வைப்பதுதான் ஒரு தார்மீகமாக அவர் மக்களை மதிப்பதற்கு அடையாளம்.
மதுரையில் ஆதித்தமிழர் பேரவை அமைப்பின் சார்பில் மாநில துணை செயலாளர் கௌரியம்மாள் தலைமையில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் உருவபொம்மையை எரித்தும் உருவப்படத்தை கிழித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை மாநில கல்லூரியில் இந்திய மாணவர் சங்கம் சார்பிலும் அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
குமரி மாவட்டம் தக்கலை தபால் நிலையம் முன்பு நடந்த போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட திமுகவினர் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், வெளிப்படையாகவே நாடாளுமன்றத்தில் பேசியிருப்பது என்பது அம்பேத்கரை மட்டுமல்ல, இந்திய ஜனநாயகம், மதசார்பின்மை, சமூக நீதி, சமத்துவம் மீது அனைத்து மக்களையும் அவமரியாதை செய்த வன்கொடுமையாக நாங்கள் பார்க்கிறோம் என்றும் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
மனுஸ்மிருதியை ஆதரிக்கக்கூடிய அமித்ஷா போன்றவர்கள் எந்த சூழலிலும் ஆனால் அம்பேத்கர் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் அதை வெளிப்படையாகவே நாடாளுமன்றத்தில் இவ்வாறு பேசியிருப்பது என்பது அண்ணல் அம்பேத்கரை மட்டுமல்ல, இந்திய ஜனநாயகத்தின் மீது, மதசார்பற்ற தன்மை மீது, சமூக நீதி மீது, சமத்துவத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அனைத்து மக்களையும் அவமரியாதை செய்திருக்கக்கூடிய ஒரு வன்கொடுமையாகத்தான் நாம் பார்க்கின்றோம்.
இந்நிலையில் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை வெளியேற்ற வேண்டும் என வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் நாளை கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருப்பதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ரா. முத்தரசன் தெரிவித்துள்ளார்.